நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News tamil.
நாகையில் கன்டெய்னர் லாரியில் பிரியாணி இலையோடு கஞ்சா கடத்திய இரண்டு பேர் கைது, பத்து கிலோ பறிமுதல். கண்டெய்னர் லாரி மூலம் கஞ்சா கடத்தி வரப்படுவதாக நாகப்பட்டினம் மாவட்ட காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதையடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன் உத்தரவின் பேரில் துணை காவல் கண்காணிப்பாளர் ராமச்சந்திர மூர்த்தி தலைமையில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு சிக்கல் பைபாஸ் சாலை, அதிமுக மாவட்ட அலுவலகம், வாஞ்சியூர் செக்போஸ்ட், வலிவலம் தேசிகர் பாலிடெக்னிக் பகுதி உள்ளிட்ட ஐந்து இடங்களில் போலீசார் தீவிர வாகன சோதனை மேற்கொண்டனர். அப்போது அதிமுக மாவட்ட அலுவலகம் பகுதி வழியாக வந்த கண்டெய்னர் லாரியை சந்தேகத்தின் பேரில் நிறுத்தி சோதனை நடத்தினர். அப்போது அதிலிருந்த நாகை மருந்து கொத்தள தெருவைச் சேர்ந்த பவுன்ராஜ் மகன் சுரேஷ்குமார், ரவி மகன் மணிகண்டன் ஆகிய இரண்டு பேரையும் பிடித்து தீவிர விசாரணை செய்தபோது, அவர்கள் கண்டெய்னரில் பத்து கிலோ கஞ்சாவை மறைத்து எடுத்து வந்தது தெரியவந்தது. இதையடுத்து கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் இரண்டு பேரையும் கைது செய்து வெளிப்பாளையம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் லாரியை திறந்து சோதனை செய்தபோது அதில் பிரியாணிக்கு பயன்படுத்தப்படும் பிரிஞ்சி இலைகள் மூட்டைகளில் இருந்தது. அதையடுத்து கண்டெய்னர் லாரியை தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துச் சென்ற காவல்துறையினர் லாரியில் உள்ள மூட்டைகளில் பிரியாணி இலைகளோடு கஞ்சா இலைகள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளனவா என்று மூட்டைகளை இறக்கி தீவிரமாக சோதனை செய்து வருகின்றனர்.